தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 2, இறை திருவசனம் 6. ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவனே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவனே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தார் மகிழ்ந்தார் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். அன்பு நிறைந்தவராய் அருள் நிறைந்தவராய் எம்மை கண்ணோக்கி வழி நடத்துகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். காலை கண் விழித்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரையிலும் உம் அக்கினி சிறகுகளால் எம்மை அரவணைத்த அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இன்றைய நாளின் ஒவ்வொரு கணப்பொழுதையும் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது நீர் எங்கள் மீது எத்தனை அளவுக்கு அதிகமான அன்பு கொண்டுள்ளீர் என்பதனை நாங்கள் நினைந்து உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம் தகப்பன்ன.
ஆம் இறைவா, எங்கள் மீது கொண்ட தனிப்பட்ட அன்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உலகமெங்கிலும் உள்ள மகளிர் தினத்தை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆமாண்டவரே, பெண்ணாய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்தோம் மடி என்ற வார்த்தைக்கிணங்க பெண்களாய் நாட்டின் கண்களாக இருக்கின்ற இந்த சமுதாயத்தில் உலகில் உள்ள அத்தனை பெண்களையும் நினைத்து பார்க்கிறோம் தகப்பன. சிறு குழந்தை முதல் இதோ இறக்கும் தருவாயிலுள்ள அனைத்து பெண்களையும் இந்த நேரத்தில் உம் திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். சிறு குழந்தையில் மாணவியாக, பள்ளி பருவத்தில் மாணவியாக, சிறுமியாக மாணவியாக, கல்லூரி படிக்கும் பொழுது கல்லூரி படிக்கின்ற பெண்ணாக, உலகத்தின் மத்தியில் ஒரு தாயாக, மனைவியாக, மருமகளாக, மாமியாராக, இன்னும் பாட்டியாக என பல்வேறு நிலைகளை இந்த உலகம் கொடுத்திருக்கிறது பெண்களுக்கு. இப்பேற்பட்ட பெண்களை இந்த உலகம் மதித்து வாழ்கின்றதா என்பதனை சிந்திக்கும் வேளையில் நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. எத்தனையோ இடங்களில் பெண்கள் போற்றப்பட்டு பல்வேறு வகைகளில் வளர்ந்து வருகின்ற சூழல்களில் இன்னும் பல்வேறு இடங்களில் மிகவும் மிகவும் தாழ்மையான நிலையில் மிதிக்கப்படும் வகையில் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பெண்களையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். சிறப்பாக ஆண்டவரை, பெண்களை ஒரு கேளிக்கையாக, மாயையாக, விளையாட்டு பொருளாக ஊடகங்களில் பயன்படுத்துகின்ற நிலையை நாங்கள் எண்ணும் பொழுது எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் அனைத்து பெண்களுக்கும் முன் மாதிரியாக, பெண் குலத்திற்கே தாயாக, அன்னையாக, எல்லாமுமாக இருக்கின்ற அன்னை மரியாவை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆம் தகப்பனே, பெண் குலத்திற்கே மாதவளாக, மாதரசியாக, அருள் நிறைந்தவளாக, ஆசி பெற்றவளாக, இரக்க நாயகியாக, ஈகை கொண்டு இருப்பவளாக, உதவி செய்பவளாக, அனைத்திற்கும் ஊன்றுகோலாக இருக்கின்ற எம் தாய் மரியாவை நினைத்து பார்க்கின்ற இந்த சனிக்கிழமையில நாங்கள் அனைவரும் மங்கையராய் பிறந்தால் அது அன்னை மரியாவின் வடியொற்றி பிறக்க தவம் செய்ய வேண்டுமோ என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆமாண்டவரே, உம் அன்னை இதோ உலகனைத்திற்கும் தாயானவள். அந்த தாயை நாங்கள் பின்பற்றி வாழும் பொழுது நாங்கள் பெண்களின் நாட்டின் கண்களாக இருப்போம் என்று உறுதியளிக்கிறோம். ஆம், அத்தகைய தாயை எமக்கு அன்னையாக, மடியில் வைத்து தாளாட்டுகின்ற, சீராட்டுகின்ற, பரிந்துரைக்கின்ற தாயாக கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களையும், பல்வேறு விதமான கொடுமைகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்ற பெண்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். அதே வேளையில் பெண்களாக இருந்து சாதனைக்கு படைத்து வருகின்ற சாதனை வீராங்கனைகளையும் நினைத்து பார்க்கின்றோம். அத்தனை துறையிலும் ஆணுக்கு நிகராக இருக்கின்ற எல்லா பெண்களையும் நினைத்து, பெண்களுக்கு எழுச்சியூட்டுகின்ற அனைவரையும் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பன. அடிமை நிலையில் இருக்கின்ற பெண்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டின் கண்கள் என்பதனை உணர்ந்து வீறு நடை போட அவர்களை ஆசிர்வதியும் அப்பா. பல்வேறு சூழல்களில் மிக மிக அடிமைத்தனையில் இருக்கின்ற எல்லா பெண்களையும் நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். நீரே அவர்களுக்கு நலம் நல்குபவராக, வழிகாட்டியாக, எல்லாமுமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் இறைஞ்சுகின்றோம். அடிமைத்தனத்தோடு வாழ்ந்து வாழ்க்கையே ஏன் என்று கேள்விக்குள்ளாகின்ற நிலையில் வாழ்கின்ற அனைத்து பெண்களையும் நினைத்து பார்க்கின்றோம். தாம் ஒவ்வொருவரும் சாதிக்க பிறந்தவர்கள், சாதனையாளர்கள், வீராங்கனைகள் என்ற ஒரு லட்சிய கோப்போடு பெண்கள் வாழ வளர நீர் கிருபை செய்யும் ஆண்டவர. கிரியா ஊக்கியாக அவர்களுக்கு இருந்தருளும் ஆண்டவர. நீர்தாமே எல்லாமுமாய் இருக்கிறீர் என்பதனை உணர்ந்த நாங்கள் எல்லா பிள்ளை நிலைகளிலும் சாதனை படுத்து வருபவர்களுக்கு நன்றியாகவும், பல்வேறு நிலைகளில் அடிமை நிலையில் இருக்கின்றவர்களுக்கு ஊன்றுகோலாக நீர் இருந்து வழிநடத்தவும் இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபித்து அகில உலகத்தில் உள்ள எல்லா பெண்களையும் அன்னை மரியா எடுத்துக்காட்டாம் எம் தாயை நாங்கள் எந்நாளும் பின்பற்றி வாழ நீர் எமக்கு எம் அன்னை எமக்கு எந்நாளும் பரிந்துரைப்பவளாக இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய், ஆசிர்வதிக்க வேண்டுமாய் இந்த இரவு வேளையிலே ஜெபித்து இந்த அகிலத்தை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.